சார், நம்ம கம்பெனி சேலம் E-BIKE இது. இப்போ நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆஃபர், டிஃப்ரெண்ட்டான ஆஃபர் போயிட்டு இருக்குது. மூணு வண்டி 1,01,000 ரூபா பக்கமாக. யாராலையும் இந்த ரேட்டு கொடுக்கவே முடியாது, நாம் கொடுக்குறோம், புரியுதுங்களா? அது இல்லாத கஸ்டமருக்கு என்னெல்லாம் தேவையோ அது மாதிரி கஸ்டமர் திருப்தி பண்ணுற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஒரு வண்டி பார்த்தீங்களா, ஒரு வண்டியாக எடுத்துக்கிட்டா 40,000 ரூபா, ரெண்டு வண்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 38,000 ரூபா, மூணு வண்டியாக எடுத்துக்கிட்டிங்களா 1,01,000 ரூபா. இது மாதிரி ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது இல்லாத இந்த வண்டிக்கு லைசன்ஸ் தேவையில்ல, ஆர்டிஓ தேவையில்ல, ஹெல்மெட் தேவையில்ல. அதாவது ஒரு சைக்கிள் எப்படியோ அது மாதிரி தான் இந்த வண்டி நம்ம. அதனால் நீங்கள் தாராளமாக ஒரு செல்ஃபோன் வாங்குற ரேட்டுக்கு தான் இந்த வண்டி நம்ம கொடுக்குறோம். அது இல்லாத கலர் பல வண்ணங்களில் கொடுக்குறோம். நீங்கள் கேட்குற கலரில் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இது மாதிரி ஆஃபர் யாராலையும் எங்கேயுமே கொடுக்க முடியாது. நம்ம ஷோரூம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, ஓமலூர்லேருந்து அப்படியே தருமபுரி மெயின் ரோட்டில் பல்பாக்கி பிரிவு கிட்ட நம்ம ஹோண்டா ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம ஷோரூம் அமைஞ்சிருக்கு.